வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து வெள்ளைக்கரைச்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பனம்பழம் வந்து நிறைய கிடச்சிருக்கு இந்த மரத்தில். நம்ம என்னென்னா சண்டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனை விதைகள் வந்து மேக்ஸிமம் கலெக்ட் பண்ணுவோம். எல்லா விதைகளுமே கலெக்ட் பண்ணுற டைம் வந்து பார்த்தோம்னா சண்டேஸில் தான் மெயினாக பண்ணுவோம். அதில் வந்து இந்த ரகம் வெள்ளைக்கரைச்சின்னு எங்கள் பகுதியில் சொல்லுவோம். இது ஃப்ரெஷ்ஷாக கீழே விழுந்தது. இதை வந்து நம்ம வந்து தோசையில் வந்து சாப்பிட்லாம். தோசைன்னா இதனுடைய எசன்ஸை எடுத்து நம்ம அந்த கொட்டையை வந்து லைட்டாக சுட பண்ணிவிட்டு மேல் தோலை உரிச்சிட்டு இதை நல்லா பிழிஞ்சு சாறு தனியாக எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி தோசை மாவு கூட சுட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்குது இல்லைங்களா, அதில் எல்லாமே இதை ஆட் பண்ணலாம். கலப்படம் செய்யப்படாத ஒரு பொருள், கலப்படம் செய்ய முடியாத ஒரு பொருளை நம்ம வந்து பனை நொங்குன்னு சொல்லுவோம். பனங்கிழங்கு, பனை மாவுலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ எல்லோரும் இதை பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் கிடைச்சா அதை ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மரம் தான் எவ்வளோ இருக்குது பாருங்கள். மேலே இன்னும் செம்மக்காய் இருக்குது, மரமும் செம்மாயிட்டிருக்கு. கிட்டத்தட்ட மரம் ஒரு 80 அடி வாக்கில் இருக்குங்க. இன்றைக்கி நமக்கு கிடைச்சதில் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சோத்து மாடு நிறைய எடுத்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கரைச்சி இது நல்லாவே இருக்குங்க. என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த உள்ளே வந்து அந்த பழம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே போல் ஒரு கொட்டை தான் சாப்பிட்ணும், அதிகம் சாப்பிட்டா செவிடாக போயிடும், காது கேட்காதுங்க. பனம் பழம் பாருங்கள்.